Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழகத்தில் ரொம்ப பிரபலமான ஒரு கம்பெனியாக இருக்கக்கூடிய ஃபைவ் கே கார் கேர் இந்த கம்பெனிலேருந்து டேரெக்டாக ஒரு ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது sales manager, service, telecaller, admin, business development மேனேஜர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஜாப்ஸ் அப்டேட் அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை டீட்டெயிலில் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஜாப் சீக்கராக தான் இருக்கீங்க, வேலை தேடிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருந்துச்சு அப்படின்னா இதில் அப்ளை பண்ணி சீக்கிரமே இது பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. லிமிடெட் வேகன்சி இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே எலிஜிபிள் தான். மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து யூஜி பிஜி வந்து படிச்சிருக்கணும், ஏதாச்சும் ஒரு டிகிரி கண்டிப்பாக படிச்சிருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை டீட்டெயில்டாக வந்து நம்ம இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இதை எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி உங்களுக்கு வேலைவாய்ப்பு தகவல் டெய்லியும் உங்களுடைய மொபைலுக்கு தேடி வரணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத டச் டச் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் நாங்கள் ஒரு வீடியோஸ் போட்டாலுமே உங்களுடைய மொபைலை தேடி வந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி தற்போதைய வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கே கார் கேர். இந்த கம்பெனியில் ஃப்ரெஷர்ஸ் அண்டு எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்து எடுக்க போகிறதா வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து என்னென்னா எனி டிகிரி வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஜாப் போஸ்டிங்க்கு வந்து ஆள் எடுக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். எத்தனை வேக்கன்சி கொடுத்துருக்காங்கங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். சேல்ஸ் மேனேஜர் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு பேர் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது டூ வீலர் இல்லைனா ஃபோர் வீலர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைவ் பண்ண தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அட்வைசருக்கு வந்து ஒரு இரநூறு நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. இரநூறு நம்பர்கள் வந்து தேவைப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் டூ வீலர் ஃபோர் வீலர் வந்து டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷோரூம் மேனேஜர், இவங்க அந்த ஷோரூம் மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு வேக்கன்சி இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் வந்து ட்ரைவ் பண்ண தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அட்மின், கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல், ஜென்ஸு கிடையாது. ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வேகன்சி இருக்குங்கிறதே சொல்லியிருக்காங்க. டெலிகாலர் ஃபீமேலுக்கு வந்து இரநூறு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் ஃபீமேல் தான், இவங்களுக்கு ஐம்பது வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து ஃபீமேல் தான், இவங்களுக்கு இருபத்தஞ்சி வேகன்சி இருக்குங்கிறத அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவ் இவங்க வந்து ஃபீமேல் தான், இவங்களுக்கு நூறு வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எந்த லொக்கேஷனோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு தான் சொல்லியிருக்காங்க. இவங்ககிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது பிரான்ச்சஸ் கிட்ட நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்குது அப்படிங்கிறதையும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க, கண்டிப்பாக இதில் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண முடியும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், இப்போதைக்கு இந்த ஜாப் வந்து எலிஜிபிள் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஒரு பெர்மனெண்ட் ஜாப் தான். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெசியூம் கொடுத்துருக்காங்க, அதாவது மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள், recruitment at five K network dot in.
இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி வைங்க. இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் ஹெச்ஆர் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி டவுட்டை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அந்த ஜாப்புக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு என்ன படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஜாப்ஸ் வந்து அதிகமாக வந்துச்சு அப்படின்னா அந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக போடலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாலர் ஜாப்ஸ் போடுங்க, எம்எஸ்சி படித்ததுக்கு போடுங்க, பிகாம் படித்ததுக்கு போடுங்க, பேங்கிங் ஜாப் போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் உங்களுடைய கோரிக்கையும் கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணிட்டு வரோம். டெலிகிராம் குரூப்பில் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஜாப் அப்டேட் வந்தாலும் டெலிகிராம் குரூப்பில் மட்டும்தான் ஷேர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் வீடியோவாக கொடுக்குறோம். அதனால் டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் தான் எப்போ வேணாலும் டவுட்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.